அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானம் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா வியாதியிலும் ஸ்தோத்திரம், வியாதியிலும் ஸ்தோத்திரம். சரி, காரியத்திற்கு வருவோம். இப்பொழுது ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். இங்கே கொடுக்கப்படுற காரியம் பார்த்தீங்கன்னா, எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்யுங்கள், நன்மைக்கு மாத்திரமல்ல, தீமையான காரியமாக நீங்கள் எண்ணினால், உலகத்துக்குரிய தீமையான காரியமாக நீங்கள் எண்ணினாலும் அதற்கு சோத்திரம் செய்யுங்கள். இப்படி எல்லாத்துக்கும் நம்மளால் செய்ய முடியுமா? நம்ம சாட்சிகள் கூறுவோம். இயேசு கிறிஸ்துவோட நாம மகிமைப்படும்படியாக நம்ம சாட்சிகள், தேவன் எனக்கு இந்த காரியத்தை நான் ஜெபத்தில் வைத்து நிறைவேற்றினார், அதற்காக நன்றியாக நம்ம சோத்திரம் செய்வோம், சாட்சியாகவும். இப்போது அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு காரியம், நெருக்கமான காரியம் வரும்போது நம்மளால் சோத்திரம் செய்ய முடியுமா? ஆனால் தேவன் கிறிஸ்து இயேசுவின் மூலியமாக அவர் நம்ம மேலே வைத்திருக்கிற சித்தமே அதுவாக தான் இருக்கின்றார். அப்படி என்றால் தீமை என்று ஒன்றுமே இல்லை, எல்லாமே தேவன் நமக்கு நன்மையை மட்டும்தான் செய்வார். நம் அதில் மட்டும்தான் நாம் விசுவாசம். என் தேவன் ஒரு நாளும் எனக்கு தீமை செய்பவர் அல்ல. சரி, அப்போது வியாதியாக இருக்கும்போது எப்படி நம்மளால் சோத்திரம் செய்ய முடியும்? அதற்கும் சோத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு நம்ம பலத்தோடு இருந்தது, அப்பொழுதும் அவருடைய பலம்தான் நம்மளை நிற்க வைத்தது. இன்று நாம் படுத்திருக்கிறோம் என்றால் இந்த வியாதியிலும் நம்மளை ஜீவனை கொடுத்து வைத்திருக்கிறார் என்றால் அதிலையும் தேவன் ஒரு நன்மையை செய்யும்படியாக, நாம் சத்தியத்தின் உள்ளாக நம்ம அறிந்து கொள்ளும்படியாகவும் தேவன் ஒரு சித்தம் வைத்துதான் அதை அனுமதித்திருப்பார். அவர் அனுமதி இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது. அப்போது ஒரு வார்த்தை கூட, நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபையேன். அந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா, இந்த வேளையிலும் இந்த நெருக்கமான வேளையிலும் சரி, நாம் அவரை சோத்தரிக்கும் போது என்னாகும் என்றால், எல்லாமே இந்த உலகத்திலிருந்து நமக்கு ஒரு காரியம் தீமையாக ஒரு காரியம் உண்டானாலும் தோன்றினாலும் தீமையை நன்மையாக்குற தேவன். நாம் அந்த இடத்துல நம்ம சோத்திரம் செலுத்தும் போது, நம்ம வியாதியிலும் நம்ம சோத்திரம் செலுத்தும் போது என்ன ஆகும்னா, நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவோட நாமம் மகிமைப்படும். இப்போது அப்படி பார்த்தீங்கன்னா, எனக்கு விரோதமாக எப்பொழுதும் என் பக்கத்தில் இருக்கிறவங்க எனக்கு விரோதமாகவே பேசுகிறாங்க. நாங்கள் எத்தனை முறை நான் வந்து அமைதியாக இருக்கிறது, என்னால் முடியலை, என்னால் முடியவே இல்லை. அவங்களுடைய பேச்சுக்கள் அந்த மாதிரி என்னை ரொம்ப வேதனைப்படுத்துது. என்னால் ஜெபம் பண்ணக்கூட முடியலை. கெட்ட கெட்ட வார்த்தைகளாக வருது. எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. நான் எவ்வளவு நாள் நான் பொறுமையாக இருப்பது? இப்படி நம்ம எண்ணிக்கொண்டு தான் இருப்போம். ஆண்டவரோடு நம்ம ஜெபம் பண்ணுவோம். அவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்காக ஜெபம் பண்ணுவோம், பரிதாபப்படுவோம், இரக்கப்படுவோம், எல்லாமே இருக்கும். ஆனாலும் இந்த காரியத்தில் நமக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். சபிக்கவும் கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ நம்ம இவங்களை எப்படி தான் நம்ம வந்து பொறுமையோடு இருக்கிறதுன்னு. இதற்காக தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த காரியத்தை நீங்கள் சோத்திரம் செய்யுங்க, அதற்கு உண்டான காரியத்தை நீங்கள் சோத்திரம் செய்யும்போது அதற்கு உண்டான காரியத்தை தேவன் பார்த்து கொள்வார். அதுதான் ரெண்டு தெசலோனிக்கேயர்ல ஒன்றாம் அதிகாரத்தில் ஆறாவது வசனம், உங்களை உபத்திரப்படுத்தவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரப்படுகிற உங்களுக்கு எங்களோட கூட இளைப்பாறுதலையும் பிரதிபலனாக கொடுப்பது தேவனுக்கு நீதியாய் இருக்கிறது. உபத்திரப்படுறவங்களுக்கு அவர்தான் நியாயம் தீர்க்கிறார். உங்களை படுத்துகிறவங்களுக்கும் அவரே நியாயம் தீர்க்கிறார். இப்போ நமக்கு ஒரு சமாதானத்தையும் கிடைக்கும்படியாக, இதுக்கு பிரதிபலனாக நீங்கள் அந்த நெருக்கமான வேலையிலும் உங்களை துன்பப்படுத்துகிற, உங்களை கஷ்டப்படுத்துகிற அந்த காரியத்திலும் சரி, தேவன் அதுக்காக ஒரு இளைப்பாறுதலை உங்களுக்கு கொடுப்பேன்னு தான் சொல்கிறார். இந்த காரியத்தினால பார்த்தீங்கன்னா எல்லா காரியத்திலும் நம்ம சோத்திரம் சொல்கிறதுக்கு தீமையெல்லாம் பூமியில் மட்டும்தான். ஆனால் பரலோக தேவன் ஒரு நாளும் நமக்கு தீமை செய்பவரும் அல்ல.
அதனால் எல்லா காரியத்திலும் நாம் சோத்திரம் சொல்லுவோம். ஏன்னா இதை குறித்து தான் தன் குமாரன் மூலியமாக நம் மேலே அவர் வைத்த சித்தமும் இருக்கிறது. அதுக்காக இந்த நாளுக்காக நன்றி செலுத்துவோம். பரிசுத்த ஆவியின் இந்த நாளில் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.